IMF உடன்படிக்கை திருத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவிப்பு. 6 முதல் 8 வாரங்களுக்குள் மின் கட்டணம் குறைப்பு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தகவல். யாழ் விமான நிலையம் பயணிகளுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை நீதி அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தப்பட்ட விடயங்கள் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தெரியவரும் என சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் கொள்கை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிமல் ரத்நாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். அடுத்த 3 ஆண்டுகளில் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்பிற்குள் நாங்கள் செயற்பட வேண்டும் என்று நாங்கள் கூறினோம். அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கின்றோம். ஆம், அது திருத்தப்பட்டுள்ளது. அவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் திருத்தங்கள் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. அந்த திருத்தங்களின் விடயங்கள் வரவு செலவு திட்டத்தின் மூலம் நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள முடியும். பாராளுமன்றத்திற்கே நிதி அதிகாரம் உள்ளது. அனுபவமிக்க ரணில் விக்ரமசிங்க எல்லா இடங்களிலும் வெட் குறைக்கப்படவில்லை என்று பொய் சொன்னோம் என்றார். வெட் குறைக்கப்பட வேண்டும். வெட் குறைக்கப்படவுள்ளது. யாரால் குறைக்க முடியும்? இது ஒரு நிதி சட்டம் மூலம். அவரும் நமது பிரதமருக்கு டியூஷன் கொடுக்க முயன்றார். பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் மட்டுமே வரிகளை குறைக்க முடியும். முதல் திட்டம் வரவு செலவு திட்டத்தில் செயற்படுத்தப்படும் என்றார். மின் கட்டணத்தை குறைப்பதற்கான திருத்தப்பட்ட யோசனையை நாளை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான தரவு மதிப்பாய்வு தற்போது நிறைவடைந்துள்ளதாக மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. இதன்படி மின்சார கட்டணம் எவ்வளவு வீதம் குறைக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பில் இறுதி கணக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. திருத்தப்பட்ட பிரேரணையை சமர்ப்பித்த பின்னர் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். இலங்கை மின்சார சபை மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான பிரேரணையை முன்னர் சமர்ப்பித்திருந்த போதிலும் அதனை திருத்தி அமைத்து மீண்டும் சமர்ப்பிக்க வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி புதிய திருத்தப்பட்ட முன்மொழிவு முன்மொழியப்பட்டுள்ளது. இதேவேளை மின்சார கட்டணம் திருத்த யோசனை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் 6 முதல் 8 வாரங்களுக்குள் மின் கட்டணத்தை திருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய கட்டண திருத்த பரிந்துரையை பெற்று ஆய்வு செய்த பின்னர் அது குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக பயணிக்கும் விமான பயணிகளுக்கு முக்கியமான அறிவித்தல் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் பணிபுரியும் அதிகாரிகளால் ஏதாவது அசௌகரியங்கள் எதிர்கொண்டால் அது தொடர்பாக முறைப்பாடு செய்ய புதிய தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய 021 221 9373 என்ற இலக்கத்திற்கு அழைத்து வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் முறைப்பாட்டினை பதிவு செய்ய முடியும். இதேவேளை 077 465 3915 என்ற இலக்கத்திற்கு அழைத்து விமான நிலையத்தின் செயற்பாட்டு முகாமையாளர் அமரதுங்க என்பவரை தொடர்பு கொள்ள முடியும் என கூறப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட தொலைபேசி இலக்கங்களை வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அரசியல் கைதிகள் மற்றும் சாட்சிகள் இல்லாமல் நீண்ட காலம் சிறையில் இருப்பவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் தமிழரசு கட்சி உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் உரையாற்றுகையில் தெரிவித்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு உரையாற்றிய சாணக்கியன், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் இருந்து வருகின்றனர். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிரான கொள்கையுடைய இந்த அரசாங்கம் இந்த சட்டத்திற்கு கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த நீதி அமைச்சர், அரசியல் கைதிகளை விடுவிப்பதாக நாங்கள் எமது கொள்கை உரையிலும் வாக்குறுதி அளித்திருந்தோம். என்றாலும் அதனை ஆட்சிக்கு வந்து ஒரு மாதத்தில் செய்வது கடினம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அதனால் சம்பந்தப்பட்ட சட்ட பிரிவினருடன் கலந்துரையாடி மிக விரைவில் அரசியல் கைதிகள் அல்லது சாட்சி இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம். அதேபோன்று நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்கள் தொடர்பிலும் நடவடிக்கை எடுப்போம். இது தொடர்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதேபோன்று ஊழல் மோசடி தொடர்பிலும் விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம். குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலும் நடவடிக்கை எடுப்போம். வழக்கு ஒன்று தாக்கல் செய்தால் அதிலிருந்து வழுக்கிச் செல்லும் வகையில் வழக்குகளை தயாரிக்க முடியாது. உறுதியான சாட்சி இருக்க வேண்டும். அதனால் 70 வருட காலம் சென்றாலும் இந்த பாதையை மாற்றியமைக்க வேண்டும். அதற்கு எமக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் தாருங்கள். அதனால் நீங்கள் தெரிவித்த விடயங்கள் இடம்பெறும் என தெரிவித்தார். பிலிப்பைன்ஸில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிச்டர் அளவுகோலில் 5.6 பதிவாகியுள்ளது. இந்நிலநடுக்கம் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது. இதேவேளை இதனால் ஏற்பட்ட பொருளிழப்புகள் உள்ளிட்ட விவரங்கள் எதுவும் வெளிவரவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.